அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி தைப்பூசம், வீட்டில் சாமி கும்பிட்றது. அதில் தான் ஸ்டார் பர்த்டே இன்றைக்கி தம்பிக்கு. அதனால் கோயிலுக்கும் போயிட்டு வருவோம் எப்பயுமே தைப்பூசம்னா. அதோட குட்டி மினி விலாக் தான் பார்க்க போகிறீங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா அப்படி. வெத்தலை காம்பை வந்து கிள்ளிட்டு தான் வைக்கணும். வெத்தலை காம்பை வந்து இந்த இதிலே சொருகணும். இந்த காம்பை வந்து இந்த நெய்யிலே வைக்கணும். அது நல்லா வாசனையாக இருக்கும். வெத்தலை காம்பை வந்து நெய்யிலே வச்சுக்கணும். இப்போ வந்து காம்பை கிள்ளிட்டு தான் வச்சுருக்கோம். சந்தன குங்குமம் வச்சுருக்கோம். இப்போ வந்து விளக்கு ஏற்றிடலாம். அப்படியே வச்சு வச்சு விளக்கு ஏற்றிடலாம். சாமிக்கு பூ வச்சாச்சு. இன்னைக்கு வந்து தைப்பூசம், அது இல்லாத வந்து பௌர்ணமி. தைப்பூசமும் பௌர்ணமியும் ஒன்றா வருது இன்னைக்கு.
காப்பிட்டு இருக்கா, அதனால குழந்தை Koviluku போகணும்.
இன்னைக்கு வந்து அதுவும் இல்லாத தம்பிக்கு வந்து ஸ்டார் பர்த்டே, நட்சத்திர பிறந்த நாள் இன்னைக்கு. சரி இந்த வண்டியில் வந்து எண்ணெயை போட்டுட்டு திரு கொளஞ்சியப்பர் கோயிலுக்கு தான் போக போகிறோம். இன்றைக்கி தைப்பூசத்தில் வடலூரில் போக முடியாது, கூட்டமாக இருக்கும், அதுவும் சண்டேங்கிறதுனால. அதனால் தம்பியோட ஸ்டார் பர்த்டேங்கிறதுனால நாங்கள் எப்பயுமே கொளஞ்சியப்பர் கோயிலுக்கு தான் போவோம். கோயிலுக்கு வர வழியிலே சாமிக்கு படைக்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனால் வெத்தலை பாக்கு மட்டும் மறந்துட்டேன். அதை மட்டும் அப்பா வாங்கி போயிட்டு வர போயிருக்காரு. மாமா ஒயிட் கலர் ஷர்ட் போட்டுருக்கிறது மாமா. தம்பி கீழே உட்காந்துருக்கிறாரு. மாமா வந்து சூடமும் வத்தியும் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாரு. கோயில் கருவறைக்குள்ளே வந்து சூடம் ஏற்றக்கூடாது, கோயிலில் வந்து திருப்பணிகள் நடந்துகிட்டு இருக்கிறதுனால சூடமும் வத்தியும் ஏற்றக்கூடாதுன்னு மாமா சொல்லிட்டாரு. அப்புறம் வந்து காவடி நிறைய பேர் எடுத்தாங்க. கூட்டம் ஓவராக தான் இருந்தது. எப்பயும் இல்லாத போல் க்யூ ஓவர் கூட்டமாக தான் இருந்தது. மாமா இருந்தனால சாமியை சீக்கிரம் கும்பிட்டுட்டு வெளில வந்துட்டோம் நாங்கள்.
இங்க விளக்கு போட்டு போம்பா.
எல்லாருமே 6 விளக்கு ஏற்றினாங்க. வெத்தலை தீபம்லாம் ஏற்றிட்டாங்க. நான் வீட்டிலேயே ஏற்றிட்டேன். அவங்க ஒருத்தொருத்தவங்களும் ஒரு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு எல்லாருமே ஏற்றுறது தான். குழந்தைக்காக வேண்டிட்டும் எல்லோரும் 6 விளக்கு ஏற்றுவாங்க. நான் வீட்டிலேருந்து நெய்யும் திருநூலும் எல்லாம் வீட்டிலேருந்தே அகல் விளக்கு எல்லாமே வீட்டில் இருந்ததுனால வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அம்மா வந்து பால் கறக்குறாங்கல்ல, பால் ஸ்டோரில் போடுவாங்க. அங்கேயே வந்து நெய் எடுத்து வந்து தருவாங்க. அங்கேருந்து ஆவின் நெய் அங்கேருந்து அம்மா வாங்கியாந்து வச்சுருந்தாங்க. அந்த நெய் எடுத்து வந்துட்டேன். எல்லாருமே ஒரு ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டு 6 விளக்கு ஏற்றினாங்க. நாங்களும் எங்கள் வீட்டின் சார்பாக நானும் விளக்கு ஏற்றிட்டு வந்துட்டேன்.
சாமி கும்பிடு பிரசாத்தே, சாமி கும்பிடு. வா வா, இப்படியே வா, சுற்றி வரும்.
தாத்தாவுக்கு பாய் சொல்லு.
இந்த மரத்தில் வந்து தாலியும் கட்டுவாங்க, தொட்டிலும் கட்டுவாங்க. இந்த மரத்தில் சாமிகிட்ட வேண்டிக்கிட்டு அது நல்லது நடக்குன்ட்டு. நல்லதும் அது மாதிரியே நடக்கும் எல்லாருக்குமே. இது வந்து பக்கத்தில் விருதாச்சலத்துக்கு பக்கத்தில் தான் திரு கொளஞ்சியப்பர் கோவில் இருக்குது. பக்கத்தில் மணவாளநல்லூர், அங்கே தான் வந்து இந்த ஊர் இருக்குது. கோவிலில் வந்து இந்த திருப்பணி வேலைகளும் நடந்துகிட்டு இருக்குது. எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்குது. எப்படியும் 2 வருஷம் ஆகிடும் இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் வைக்க. நாங்கள் வந்து வீட்டுக்கும் கிளம்பிட்டோம். இப்போ சாமியை கும்பிட்டுட்டு நல்லபடியாக வீட்டுக்கும் கிளம்பிட்டோம்.
ஏன்பா சரி, சாமி கும்பிடு. அம்மா வீடியோ ஊரு.
கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டோம். அம்மாவும் சமைச்சிட்டாங்க. ஆனால் டைம் இல்லை இருக்கிறதுனால 1:35க்கு தான் படைக்கணுங்கிறதுனால பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கும் சாமி கும்பிட வந்துட்டோம். பக்கத்தில் வந்து இங்கேயும் குட்டி முருகர் இருக்கிறாரு. அப்படியே சாமிக்கு விளக்கு போட்டு சிவனுக்கு விளக்கு போட்டு அதுக்கு தான் வந்திருக்கோம்.
அம்மாவின் மருந்து. குஞ்சுசாமி.
பெல் எடுத்தாடி பெருசாத்தே, மணி எடுத்தாடி.
அவனுக்கு போட்டு விடாங்க. ஏதோ எங்களுக்கு கும்பிட்டேன், தான் கும்பிட்டோம்.
ம், கும்பிடுவோம். சாமி வந்து இப்படி தான் நாங்கள் கும்பிட்டோம் தைப்பூசத்து அன்றைக்கி. நீங்கள் எப்படி சாமி கும்பிட்டேன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
சாமிக்கு ஏதாவது செஞ்சு வச்சு.